Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த கரூர் விவகாரத்துக்கு அப்புறமாக கிட்டத்தட்ட தவெகவோட virtual warriors அப்படிங்கிறவங்க தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒரு உருக்கமான ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதாவது அந்த கட்சியில் இருக்கிற அந்த தவறுகள் இல்லை குறைபாடுகள் இதெல்லாம் மென்ஷன் பண்ணி ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து தவெக தலைவர் விஜய்க்கு ஒரு 9 முக்கியமான கேள்விகளையும் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். முதல்ல அந்த கேள்விகள்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கடிதத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதாவது முதல்ல இந்த கடிதம் என்பது உலகத்துல இருக்கிற ஒரு 150 தமிழர்களாலும், அதாவது தவெகவோட ஆதரவாளர்களால நாங்க சேர்த்து வச்சு இந்த கடிதம் அப்படிங்கிறத எழுதுறோம். இதை விஜய் அவர்கள் பார்த்துட்டு இதுக்கான இந்த திருத்தங்கள் எல்லாம் மேற்கொண்டோம்னா அது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த கடிதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. தொடர்ந்து இந்த கரூர் துயரம் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களை பாதிச்சிருக்கும். அதாவது இந்த கரூர் துயரத்துல இருந்து தமிழக வெற்றி கழக தலைவர்கள் மட்டும் இல்லாம அவங்க தொண்டர்கள் எல்லாருமே நம்ம ரொம்ப வலிமையா மீண்டு வரணும் அப்படின்ற மாதிரி இந்த கடிதம் அப்படிங்கிறது தொடங்கியிருக்கு. தொடர்ந்து இந்த கரூர் சம்பவத்தினால நம்ம கட்சியில இருக்கிற பலவீனம் என்ன அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரிய வந்திருக்கு. இந்த பலவீனங்களை நம்ம கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி தேர்தலுக்கு முன்னாடி இந்த பலவீனங்கள்லாம் நம்ம சரி பண்ணிக்கிட்டாதான் இந்த தேர்தலை நம்ம ரொம்ப வலிமையா சந்திக்க முடியும். அதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே ரொம்ப நம்ம ஸ்ட்ராங்கா செஞ்சாதான் தேர்தலை நம்ம ஸ்ட்ராங்கா சந்திச்சு நம்ம மக்களோட ஆதரவை பெற்று ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இந்த கடிதத்துல என்ன இருக்கு அப்படின்னா, தமிழக வெற்றி கழக தலைவர்ல விஜய் தான் ஐகான், அவர் மட்டும் தான் தலைவர், அவரோட ஃபேஸுக்கு தான் இத்தனை லட்சக்கணக்கான மக்களும் ஒன்னா கூடுறாங்க. அந்த நிலையில முதல் லெவல் லீடரான விஜய் மட்டும் இல்லாம இரண்டாம் கட்ட தலைவர்களை நம்ம ரொம்ப தீவிரமா தயார்படுத்தணும். அதாவது திரு ஆனந்த் அவர்களோ, திரு aadhav arjuna அவர்களோ, rajmohan ஓ, அருண்ராஜு, ctr Nirmal Kumar இப்படி எல்லாருமே இருந்தா கூட இந்த எல்லா இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் ஒரு அரசியலுக்கு ஒரு முன் அனுபவம் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியல. அதனால இவங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் ரீதியாகவும் இல்லை அட்மினிஸ்ட்ரேஷன் ரீதியாகவும் அவங்கள நம்ம கண்டிப்பா தயார்படுத்தி ஆக வேண்டியது ரொம்ப முக்கியம். மாவட்ட செயலாளர்களை குறிப்பா நம்ம வந்து இந்த நிர்வாகத்திறன்லையும் இந்த அரசியல் ரீதியாகவும் கண்டிப்பா நம்ம தயார்படுத்தி ஆகணும். ஏன்னா இதுக்கப்புறம் ஏகப்பட்ட கூட்டங்களை நம்ம கூட்ட போறோம், ஏகப்பட்ட மக்கள்களை நம்ம சந்திக்க போறோம். இதனால இவங்க எல்லாருக்கும் ஒரு தயாரிப்பே இல்லை அப்படின்னா மறுபடியும் இது போன்ற ஒரு துயரம் என்பது நிகழ வாய்ப்பு இருக்கு. அதனால இவங்களை எல்லாரையும் நம்ம கண்டிப்பா தயார்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து விஜய் அவர்களுக்கு தான் இந்த பார்ட்டியில முழுக்க முழுக்க பவர் அப்படிங்கிறது நிறைஞ்சிருக்கு. இந்த பவர் அப்படிங்கிறத டீசென்ட்ரலைஸ் பண்ணணும். அதாவது அதிகாரத்தை வந்து பிரிச்சு கொடுக்கணும். யார் யாருக்கு என்னென்ன அதிகாரம், எல்லாருக்குமே ஒரு ஒரு பொறுப்புகள் இருக்கு. இறுதி முடிவு அப்படிங்கிறத விஜய் தான் கண்டிப்பா எடுக்க போறாரு. ஆனா இந்த ஒரு மாவட்ட செயலாளர் நினைக்கிறாரு அப்படின்னா அந்த மாவட்டத்துல அவருக்கு என்னென்ன செய்யறதுக்கான அதிகாரம் இருக்கோ அதை மொத்தமா அவர் செஞ்சுக்கிறதுக்கான அந்த அதிகாரத்தை அவருக்கு நம்ம ஒழுங்கா கொடுக்கணும். இது வந்து நம்ம கட்சியில இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா ஒரு சந்தேகமா தான் இருக்கு. அதனால இந்த பவர் அப்படிங்கிறது ரொம்ப டீசென்ட்ரலைஸ்டா இருந்தா கட்சி வந்து இன்னும் ஒரு துடிப்போட இயங்கும் அப்படின்ற மாதிரி அந்த கடிதத்துல இடம்பெற்றிருக்கு. தொடர்ந்து உங்களை சுத்தி எல்லாருமே ஒரு ஆமாம் போடுற ஆட்களாகவே இருக்காங்க. அது வந்து யாரையும் குறிப்பிட்டு இது வந்து சொல்லலை. ஆனா உங்களுக்கு நீங்க எது சொன்னீங்கனாலும் ஆமா தலைவரே இதுதான் சரி, நீங்க சொல்றதுதான் சரி அப்படின்னு சொல்ற ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே உங்களை சுத்தி இருக்க மாதிரி தெரியுது.
தலைவரை சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு தொண்டர்களுக்கோ இல்ல ஆதரவாளர்களுக்கோ எங்களுக்கு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதனால நீங்க வந்து சுத்தி நல்ல மனிதர்களை, நல்ல ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு இளைஞர்கள் இல்ல வயதானவர்கள், அனுபவமிக்கவர்கள் எல்லாம் ஒரு ஒரு நல்ல குழு நீங்க வச்சுக்கணும். எல்லாமே உங்களுக்கு ஆமா சொல்றவங்க மட்டுமே இருந்தாங்கன்னா அரசியல் ரீதியாக நீங்க பெரும் வெற்றியை பெற முடியாது. அதனால உங்களை சுத்தி இருக்கிற அந்த குழு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இடமா இருக்கு. அதனால அதை நீங்க ஒழுங்கா செஞ்சுக்கணும் அப்படின்னும் அந்த கடிதத்துல இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாவட்ட செயலாளர் கூட வாரம் ஒரு முறையாச்சும் நீங்க பேசி அந்த தொகுதியில என்ன வேணும், அந்த மாவட்டத்துல என்ன வேணும், அந்த மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என்னென்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்க போய் கள ஆய்வு பண்ணுங்க. அப்பதான் மாவட்ட செயலாளர்கள் மூலமா தலைவருக்கு இந்த தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்கு, அந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். அதன் மூலியமா தான் நம்ம வந்து களப்பணி அதிகமா செய்ய முடியும். மக்கள் மனதில் என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதான் நீங்க வந்து அதுக்கேற்ற மாதிரியான உங்க திட்டங்களை வகுக்க முடியும். பிளஸ் அந்த கட்சி எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு உங்களுக்கே தெரிய வரும். மாவட்ட செயலாளர்கள் நீங்க பார்க்கவே முடியல, இல்ல பார்க்கவே இல்லை அப்படின்னா கீழே என்ன நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த தொண்டர்களோ ஆதரவாளர்களோ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்க உங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னா கட்சியை வந்து தேர்தலுக்கு முன்னாடி தயார்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயமாவே இருக்கும். அதனால மாவட்ட செயலாளர்களை தொடர்ந்து பாருங்க, தொண்டர்கள் என்னென்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத மாவட்ட செயலாளர் மூலியமா தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து ஒரு முடிவுகளை நீங்க எடுக்கணும் அப்படின்னா ஒரு விரைந்து ஒரு முடிவை நீங்க வலிமையா எடுக்கணும். உங்க சுத்தி இருக்கிறவங்க வந்து ஒவ்வொரு ஆலோசனை கொடுப்பாங்க. ஆனா இறுதி முடிவு அப்படிங்கிறத நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்தீங்கன்னா தான் கட்சிக்கே ரொம்ப ஒரு பலமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தொடர்ந்து தவெகவோட அந்த virtual warriors அப்படிங்கிறவங்க ஒரு 9 கேள்விகளை வந்து விஜய் அவர்களுக்கு வச்சிருக்காங்க. அதான் முதல்ல என்ன அப்படின்னா, நம்ம கட்சிக்கு வந்து ஒரு கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக அருண்ராஜ் அவர்களை நியமிச்சிங்க. அவரு ஒரு முன்னாள் IRS அதிகாரி. அவர் வந்து கட்சியில சேரும் போதே ஓகே இவர் வந்து ரொம்ப அனுபவமிக்கவர் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எல்லாருக்குமே இருந்தது. அதாவது முன்னாள் IPSஓ இல்ல IASஓ வந்து ஒரு கட்சியில சேர்றாங்க அப்படின்னாவே அந்த கட்சிக்கு ஒரு புதிய ஒரு முகம் கிடைக்கும், அந்த நம்பகத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாகும். அப்படின்னும் போது தான் அருண்ராஜ் அவர்கள் வந்து அந்த கட்சியில சேரும் போது எங்களுக்கெல்லாம் ஒரு நம்பகத்தன்மை வந்தது. ஆனா அவர் அந்த குறிப்பிட்ட வேலைக்காக ஒழுங்கா செயல்படுறாரா அப்படின்னு கேட்கும் போது எங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் டவுட்டாவே இருக்கு. ஏன்னா இந்த கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அப்படிங்கும் போது நம்ம கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னு மாவட்ட மாவட்டமா எல்லாரும் ஒரு மீட்டிங் போறதா இருந்தது. செயற்குழுல எல்லாம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கான முன்னெடுப்புகள் எதுவுமே பெருசா எடுக்கவே இல்லை. அவர் வராரு, எப்பயாச்சும் பிரஸ் மீட் கொடுக்குறாரு, மறுபடியும் போயிடுறாரு அப்படின்ற ஒரு ஆங்கிலே தான் அவர் வந்து இருக்காரே தவிர அந்த கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு ஏற்ற மாதிரி அவர் செயல்பாடுகள் இருந்ததா அப்படின்னு கேட்டானா இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதனால அவரோட செயல்களை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணுமோ அப்படின்னு எங்களுக்கு தோணுது. அதனால அதை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கட்சி வந்து தொடங்கும் போதே 12,500 கிளைக்கழகங்கள்ல நம்ம வந்து கூட்டம் போடணும், நம்ம கொள்கையெல்லாம் கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம செயற்குழுல ஒரு சிறப்பு தீர்மானம் அப்படிங்கிறத நிறைவேற்றிருந்தோம். ஆனா அதற்கான முன்னெடுப்புகள் என்ன ஆச்சு, அந்த கூட்டங்கள்லாம் போடப்பட்டதா இல்லையா அப்படின்னு எங்களுக்கு எதுவுமே தெரியல.
மக்களை வந்து எல்லா தலைவர்களும் இல்ல எல்லா நிர்வாகிகளும் சந்திச்சாதான் நம்ம வந்து மக்களுக்கு ரொம்ப க்ளோஸா இருப்போம். ஆனா அது வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்துல நடக்குதா அப்படின்னு கேட்டா உண்மையிலே கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. இதுவும் கண்டிப்பா ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு மாற்றமா நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து அந்த பல இடங்களுக்கு மாவட்ட செயலாளர்களை இன்னும் நியமிக்கப்படாமல் இருக்காங்க. கட்சிக்கு ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் போலவே ஒரு மாவட்ட செயலாளர்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்தந்த மாவட்டத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தலைமை கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற அந்த முக்கிய பணி என்பது மாவட்ட செயலாளர்களுக்கு தான் உண்டு. அவர்களே நம்ம இன்னும் நியமிக்கல அப்படின்னா தேர்தலை நம்ம எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேள்வியை கேட்டிருக்காங்க. அதற்கடுத்து தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளராக aadhav arjuna அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டார். ஆனா அவர் வந்து பூத் லெவல்ல இறங்கி என்னென்ன வேலை பண்ணாரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. கோயம்புத்தூர்ல நடைபெற்ற ஒரு கூட்டத்துல இங்க பாருங்க, பூத் லெவல்ல இப்படிதான் நம்ம வாக்குகளை சேகரிக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டமே நம்ம நடத்தணும். ஆனா அதற்கடுத்து பெரிதாக அந்த அளவுக்கு கூட்டம் எதுவும் பூத் லெவல்ல இறங்கி போடுற மாதிரி பெருசா எந்த கூட்டமும் செய்யல. aadhav arjuna வும் அதற்கான பணிகளை மேற்கொள்ளல. அந்த பணிகள்லாம் என்னாச்சு, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க எங்களுக்கு தெரியல அப்படின்னு கேள்விகளை வைக்கிறாங்க. தொடர்ந்து இந்த ctr Nirmal Kumar என்பவர் வந்து இணை பொதுச் செயலாளராக இருக்காரு. ஆனா அவர் வந்து தேவையான பெர்மிஷன்ஸ் எல்லாத்தையும் ஒழுங்கா வாங்குறாரா இல்ல அதற்கான செயல்பாடுகள்லாம் செய்யறாரா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. இந்த பணிகளும் நீங்க வந்து ஒழுங்கா செய்யறாரா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தொடர்ந்து ஜான் ஆரோக்கியசாமி என்பவர் நம்ம கட்சியில ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்காரு. எந்தெந்த தொகுதியில யார் யாரை வந்து வேட்பாளரை நிறுத்தினா யாரெல்லாம் ஜெயிப்பாங்க, யாருக்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத அவர் இந்நேரம் சூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கணும். அந்த தேடல்ல அவர் ஈடுபட்டிருக்கணும். ஆனா இன்றைய வரலும் அவர் வந்து அந்த செயல்பாடுகளை ஈடுபட்டாரா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. அவரோட செயல்பாடுகள்லயும் எங்க என்னென்ன நடக்குதுன்னு நீங்க ஒழுங்கா மேற்பார்வையிடணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா மாவட்ட செயலாளர்களும் தங்களோட மாவட்டத்துல போய் அந்த பணிகள் அப்படிங்கிறத செய்யாம எல்லாருமே பொதுச் செயலாளர் ஆனந்த் பின்னாடியே இருக்காங்க. அவரை சுத்தியே அந்த கேங், அதாவது அந்த செல்வாக்கை வந்து நமக்கு தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரியே குறியா இருக்காங்க. அதனால அந்த மாவட்ட செயலாளர்கள் அந்த மாவட்டத்துல போய் அந்த பணிகளை செய்யறாங்களா அப்படிங்கிறது தெரியாம இருக்கு. அந்த மாவட்ட செயலாளர்கள் தங்களோட பணிகளை ஒழுங்கா செய்யறாங்களா அப்படிங்கறத நீங்க பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேல ஆகுது. நிறைய பொதுக்கூட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் அப்படின்னு நம்ம கட்சி சார்பாக எதுவுமே பெருசா முன்னெடுக்கப்படல. ஏகப்பட்ட விஷயங்கள் வந்தது. தலைவர் அவர்களும் போயிட்டு அஜித்குமார் விஷயங்களுக்காக எல்லாம் பாத்தீங்க. கவின் ஆணவ படுகொலை நம்ம மாநாட்டிலேயும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும். ஆனா அதை தாண்டி ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நம்ம கட்சியின் சார்பாக பெருசா எதுவும் முன்னெடுக்கவில்லை. அதனால இதெல்லாம் நம்ம கட்சியில செஞ்சாதான் கட்சி இன்னும் வீரியமாக செயல்படும். இந்த மாதிரியான நிகழ்வுகள் எதுவுமே இல்லாம நம்ம எப்படி கட்சியை வளர்க்கறது, இது கூட நம்ம கட்சியில முன்னேற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இந்த உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு நம்ம கட்சியில கொண்டு வரும்போது ரொம்ப ஒரு எந்தூசியாஸ்டிக்கா நீங்க கொண்டு வந்தீங்க. எல்லாருமே கொஞ்சம் ரொம்ப ஆர்வமாவே தங்களோட உறுப்பினர் அட்டையும் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல அது எப்படி இருக்கு, எந்த லெவல்ல இருக்கு, எத்தனை உறுப்பினர்கள் நம்ம கட்சியில சேர்ந்தாங்க அப்படின்னு ஒரு டிரான்ஸ்பரண்டா எதுவுமே இல்லை. தலைவர் அவர்களுக்கே என்ன நடக்குதா அப்படின்னு தெரியல அப்படின்ற அளவுக்கு அவங்களோட கேள்விகள் அப்படிங்கிறது இருக்கு. தொடர்ந்து இந்த கேள்விகளை வச்சதுக்கு அப்புறமா தவெக மேல இருக்கிற ஒரு கோபத்திலேயோ இல்ல அந்த கட்சி மேல ஒரு குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க இந்த கேள்வியை கேட்கல. நம்ம கட்சி வந்து இந்த தேர்தலில் எப்படியாவது வெற்றி அடையணும். ஒரு நல்ல கட்சி வந்து அது செயல்பாடுகள் ரீதியாக கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு, கொஞ்சம் பின்னடைவா இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த கட்சி என்பது தோற்கக்கூடாது அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அதனால இந்த கட்சி மேல இருக்கிற ஒரு நல்லெண்ணத்தினால தான் நாங்க இந்த கேள்விகளை முன்னெடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட ஒரு அறிக்கையோ இல்ல ஒரு வீடியோவோ லட்சக்கணக்கான மக்களையோ இல்ல ஆதரவாளர்களையும் ரொம்ப உற்சாகப்படுத்தும். அந்த அளவுக்கு ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கிற நீங்க வந்து ரொம்ப துவண்டு போயிடாம இந்த கட்சியோட பணிகள்லாம் நீங்க வந்து இறங்கி களப்பணியில செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு தான் கண்டிப்பா வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி இந்த கடிதம் என்பது முடிவடையுது. தமிழக வெற்றி கழகம் ஒரு சிறப்பான செயல்பாடுகளை தான் தொடங்கினாங்க. அதாவது அவங்களோட மக்கள் சந்திப்பு என்பது தொடர்ந்து 2 வாரங்களா ரொம்ப வெற்றிகரமாக நடைபெற்றது. இந்த மூன்றாவது வாரத்துல ஏற்பட்ட ஒரு அசம்பாவிதத்தின் காரணமாக நம்ம கட்சி வந்து கொஞ்சம் துவண்டு போயிருக்கு. அதனால நம்ம கட்சி வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா நீங்க இறங்கி அந்த களப்பணி அப்படிங்கிறத மேற்கொண்டீங்க அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம கண்டிப்பா வெற்றி அடையலாம் அப்படின்ற மாதிரி இந்த கடிதம் என்பது முடியுது. இந்த கடிதம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருக்கா? இல்ல இந்த விடப்பட்ட கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருக்கா அப்படின்றதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.